வணக்கம். இந்த வீடியோவில் வந்து திடீரென காணாமல் போகின்ற பிரான்ஸில் சிலருடைய வீடுகள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் திறப்புகளை கொடுத்துட்டு போயிருப்பீங்க. அந்த வீடுகள் வந்து அவர்கள் தங்களுடைய உடைமைகளாக்குவதற்கான முயற்சிகள் இறங்கி இருப்பார்கள். இது சம்பந்தமாக தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக சேனலுக்கு வருபவர்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் இப்படிப்பட்ட பகிர்வுகள் வரும். யாரெல்லாம் இப்படிப்பட்ட துரோக வேலைகள் செய்கிறார்கள் அப்படின்றத வந்து அவதானமாக இருங்க. என்னென்னு சொன்னால் கஷ்டப்பட்டு நீங்கள் சேர்க்குற சொத்துக்கள். பிரான்ஸில் அண்மை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த விடுமுறைகள் ஆரம்பிக்க இருக்கிறது. விடுமுறைகள் ஆரம்பிக்கின்ற பொழுது எல்லாருமே நாங்கள் விடுமுறைகளை நோக்கி பயணிப்போம். இலங்கைக்கு போவோம், இந்தியா போவோம், அல்லது வேறு இந்த ஐரோப்பா நாடுகள், கனடா, எங்கேயாவது நீங்கள் போகலாம். போகின்ற பொழுது உங்களுடைய வீட்டு திறப்பை உங்களுடைய சொந்தக்காரங்க அல்லது தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க யாரிடமாவது நீங்கள் கொடுத்துட்டு போவீங்க. இப்படி கொடுத்துட்டு போகின்ற பொழுது அந்த வீட்டை அவங்கள் வந்து தங்கட உடைமையாக்குவதற்கான முயற்சிகள் வந்து பிரான்ஸில் செய்கிறாங்க. இதுக்கு சட்டங்களும் இங்கே இருக்கிறது. இந்தந்த சட்டங்களை வந்து இப்படி செய்தால் இந்த வீடுகளை வந்து தங்களுடைய உடைமைகள் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரான்சுடைய சட்டங்களும் சொல்கிறது. அதுக்கான தீர்வுகளும் இருக்கிறது. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஸ்கிப் பண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா தான் இது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு தேவையில்லை வீடியோ அப்படின்னு சொன்னால் கடந்து போகலாம். என்று சொன்னால் நேற்றைக்கு ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பிரான்ஸில் இருக்கிற நபர்கள் மட்டும் இது பார்ப்பதில்லை, வேறு இடங்களில் இருப்பவர்களும் வந்து வீடியோ பார்க்குறது. அப்போ எல்லாருக்குமே நாங்கள் மொட்டையாக வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு கடந்து போக முடியாது. ஒரு விஷயத்தை விளக்கமாக சொல்லணும். அதை விட ஒரு டைம் ஒன்று இருக்குது. அந்த டைமுக்குள்ளே தான் நாங்கள் அந்த வீடியோவை முடிக்கணும். அந்த வகையில் இந்த விஷயத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தேவையானவர்கள் தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லைன்னு சொன்னால் வீடியோ தட்டிட்டு போங்க. உங்களுக்கு அவசியம் இல்லாத ஒரு வீடியோன்னு சொன்னால் தட்டிட்டு போங்க. ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பிரான்ஸில் ஒருவரிடம் நீங்கள் வீட்டு துறப்பை கொடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபர் உங்களுடைய வீட்டை சு ஆட்டையை போட போறார், அதை வந்து தன்னுடைய உடைமையாக்க போறார் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து விட்டால் அவரை வந்து வீட்டை விட்டு கலைக்கலாம் அல்லது வந்து கலைக்க முடியாது. இப்படி சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அண்மை காலங்களாக நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த வாடகைக்கு வீட்டில் இருப்பவர்கள் வாடகை கட்ட முடியாவிட்டால் அவர்களை எப்படி வீட்டை விட்டு எழுப்புவது, இப்படியான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டத்தினோட உதவியை நாடுவோம். அதாவது வந்து உசியர்கிட்ட டொசியரை கொடுப்போம். உசியர்கிட்ட டொசியர் குடித்தா உசியர் வந்து வழக்கு போடும் கோர்ட்ஸில் கோர்ட்ஸில் வழக்கு போட்டால் வழக்காடி அந்த வீட்டை வந்து வென்றெடுக்கணும். சில நேரங்களில் வீட்டில் வாடகைக்கு இருப்பவர் வாடகை தராவிட்டாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கலாம். அதே மாதிரி குளிர்காலங்கள் ரெண்டா இருக்கலாம், வெக்க காலங்களாக இருக்கலாம். ஓரளவுக்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, யாராவது தெரியாதவர்கள் இது சம்பந்தமான விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் கீழே கொமெண்ட்ல போடுங்க. நான் தெளிவாக நான் இது சம்பந்தமாக வீடியோ ஒன்று தரலாம், பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ வந்து இருக்கிற பிரச்சனை, நாங்கள் விடுமுறைகளில் வந்து ஒரு அண்ணன் தம்பி தம்பி அவங்கள்ட்ட வந்து துறப்பை கொடுத்துட்டு போகிற பொழுது அவர்கள் வந்து எப்படி தங்களுடைய சொத்தாக்குறார்கள் உங்களுடைய வீட்டை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தான் பார்க்குறோம்.
நீங்கள் வந்து வீட்டை ஒருவரிடம் வந்து பார்க்குறீங்க. இப்போ இந்துவாகளாக இருந்தால் வீட்டை க்ளீன் பண்ணி ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து படத்துக்கு விளக்கு வைங்க அப்படின்னு சொல்லி யார்ட்டையாவது தெரிஞ்சவங்க கொடுத்துட்டு போவீங்க. அவங்க வந்து உங்களோட வீட்டில் வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு கூட அந்த வீட்டில் உங்களோட வீட்டில் இருந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து நீங்கள் வீட்டை விட்டு அனுப்ப முடியாது, சட்டம் சொல்கிறது. அதே போல் அவர்கள் வந்து சரி நீங்கள் ஒரு வறுமையாக இருக்கிற வீட்டை தானே கொடுத்துட்டு போறீங்க அப்படி இருக்கிறார்கள், அவரோட வாடகையை நீங்கள் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணினாலும் அவர்களை வந்து உடனடியாக அனுப்ப முடியாது. அவருடைய வருமானங்கள் இல்லை, தங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்க தங்களுடைய பேச்சீட்டுகளை காட்டி சட்டப்படி போனாங்கன்னு சொன்னால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, அவர்களை வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் எல்லாருக்குமே வந்து உடனே தெரிய போகிறோம் எழுபத்தி ரெண்டு மணி தியாலத்துக்குள்ளேன்னு சொல்லி அவங்க உடனே வந்துடுவாங்களான்னு சொல்லி தெரிய போகல. எல்லாருமே வீட்டுக்கு கேமரா பூட்டி வச்சிருக்க போகிறதும் இல்லை. நாங்கள் போய்த்துட்டு திரும்பி வருகின்ற பொழுது தான் இந்த பிரச்சனைகள் தெரிய வரும். சில நேரங்களாக இல்லை இருப்பவர்கள் யாராவது இப்படி தொடர்ச்சியாக இருக்கிறாங்க அவங்க நாங்கள் அவங்க நினைப்பாங்க நாங்கள் எங்கேயோ விடுமுறை போயிட்டோம், அவங்க உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி குறிப்பிட்ட நபர்கள் வந்து உங்கள் மீது கூட வழக்கு தாக்கல் செய்யலாம். எழுபத்தி ரெண்டு மணி அது மேலே உங்களோட வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீட்டில் வந்து நாங்கள் இருக்கிறோம், இதனால் வந்து எங்களை உடனடியாக எழுப்ப முடியாதுன்னு சொல்லி உங்கள் மேலே கூட வழக்கு தாக்கல் செய்யலாம். வழக்கு தாக்கல் செய்தால் அவர்கள் வந்து அவர்களை வந்து நாங்கள் வீட்டை விட்டு எழுப்ப முடியாது. இதுவும் வந்து சட்ட சிக்கலாகும். அதே மாதிரி அவர்கள் வந்து ஒரு குழந்தைகளோடு இருக்கிறவர்கள் அல்லது ஒரு காலநிலை குளிர்காலங்களாக இருக்கிற நேரங்களில் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த நேரங்கள்லையும் வந்து அவர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது. நீங்கள் சட்டம் சொல்கிறது வீட்டை விட்டு வெளியில் போக விட முடியாது அப்படின்னு சொல்லி. இப்படி நிறைய விஷயங்கள் இப்போ எங்களுடைய தமிழர்கள் அவர்கள் இதனை சாதகமாக்கி இதனை சட்டங்கள் தெரிந்தவர்கள், ஒரு சிலருக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரபு மொழி பேசுபவர்கள் அவர்களுக்கு வந்து நிறைய சட்டங்கள் தெரியும். அதே மாதிரி ஆப்பிரிக்கர்களுக்கு இது சம்பந்தமான சட்டங்கள் தெரியும். இவ்வாறானவர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய தமிழர்களுக்கும் இந்த விஷயங்களை இப்போ இப்போ சொல்லி கொடுக்கிறார்கள். எப்படி இந்த சொத்துக்களை வந்து சூறையாடுவது, இதனை வந்து எப்படி கையகப்படுத்துவது அப்படின்ற விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதனால எங்களுடைய ஆட்களும் வந்து அண்மையில கேள்விப்பட்டிருக்கிறேன், பொபினி சைட்ல வந்து இப்படியான ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருப்பதாக, இதுக்கான சட்டங்கள் வந்து அவர்கள் தெரிந்து சட்ட நுணுக்கங்களை தெரிந்து அதன்படி அவர்கள் நடந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னொரு சகோதரனும் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக வலி வழியில வந்து தகவல் வெளியிட்டிருந்தால் அதே அடிப்படையாக கொண்டு இந்த தகவல் சொல்றேன். ஏன்னா நாங்கள் பூரண அறிவு இல்லாமல் சில விஷயங்களை சொல்ல முடியாது. சொல்கின்ற பொழுது அது சட்ட சிக்கலாகலாம். அந்த வகையில ஒரு நபர் வந்து இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை பயன்படுத்தி இல்லை இந்த விளக்கத்தின் ஊடாக உங்களிடம் வந்து உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துட்டார், நீங்கள் விடுமுறை முடிச்சு வீட்டை வருகின்ற பொழுது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உடனடியாக நீங்கள் ஒன்று வந்து போலீஸில் போயிட்டு பொத்து பிளான் போடலாம். பொத்து பிளான் போட்டு போலீஸார் வந்து அவர்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவதற்கு முயற்சி எடுக்கலாம். நீங்கள் போயிட்டு அடிதடி அவரோட சண்டைக்கு போக முடியாது. சட்டம் வந்து உங்கள் மேலே பாயும். அவதானமாக இருங்க. அவரோட நீங்கள் எந்த பிரச்சனைக்கு போனாலும் சரி, சட்டத்தை வந்து அவர்கள் திருப்பி உங்கள் பக்கம் தான் திருப்பி விடுவாங்க. இதனால அந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடகை கட்டாதவர்கள் வீட்டில் வீட்டில் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட் வீடாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நில வீடாக இருந்தாலும் சரி, உடனடியாக அந்த அடம் பிடிச்சி வீட்டை விட்டு வெளியில் போகாமல் நீங்கள் உசியர் அதுகளுக்கு டொசியர் போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா காலம் தாமதமாகுமேன்னு சொன்னால் சட்டம் வந்து இருக்கிறது. அதனால தான் அந்த காலங்கள் தாமதமாகி அந்த வீடுகள் வந்து உங்களோட கைக்கு வருவதற்கு வந்து காலம் இழுகு இழுபடுறதுக்கான காரணங்கள் இதுகள் தான். அப்போ நீங்கள் வந்து போலீஸில் போத்து பிளான் போட்டு போலீஸார் வந்து அவர்களுக்கு வந்து எழுப்பதற்கு முயற்சி பண்ணுவார்களான்னு சொன்னால், இப்போ வந்து போத்து பிளான் போட்ட உடனே போலீஸார் இங்கே உடனே அடை எந்த ஒரு நடவடிக்கையுமே பிரான்ஸை பொறுத்தவரை எடுப்பதில்லை. அவர்கள் எல்லாருமே போலீஸாரை பொறுத்தவரை அது தாமதமாக நடக்கிற விஷயம்தான். அப்போ அடுத்த கட்டம் அப்படி என்று சொன்னால் நீங்கள் உசியர் ஊடாகவோ அல்லது வந்து ஒரு சட்டத்தரணி ஊடாகவோ நீதிமன்றம் போய்த்தான் அவர்களை எழுப்ப வேண்டும். ஆனால் உடனடியாக அவர்களை எழுப்பலாமா அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் சட்டத்தில் இடம் இல்லை. கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்காடி ஒரு வருடத்துக்கு பிறகுதான் அவர்களை வந்து வீட்டை விட்டு எழுப்பலாம். அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு வருஷம் அவர்கள் இருக்கிற பட்சத்தில் வந்து அவர்களிடம் வந்து நீங்கள் வாடகை அறவிடலாம்னு சொன்னால் அதுவும் வாடகை வாடகையும் அறவிட முடியாது. நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ, நீதிமன்றம் இப்போ அவர்கள் சொல்வார்கள் எங்கள்கிட்ட வருமானம் இல்லை ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவர்கள் நீதிமன்றத்துக்கு ப்ரூவ் பண்ணினார்கள்னு சொன்னால், வேலை இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணினார்னு சொன்னால் நீங்கள் அவங்களிடம் வந்து வாட வாடகை கூட அறவிட முடியாது. சட்டத்தில் இதுக்கான இடங்கள் எல்லாம் இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும்படிதான் அவர்களை வந்து வீட்டை விட்டு வெளியேற்ற முடியும். ஆனால் இதுக்கான காலம் ஒரு ஒரு வருஷத்தை விட கூட வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு வாடகை வீடோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு வழிகளைத்தான் தேட வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கிறது. இதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இது வந்து இப்போ இதை சம்மந்தமாக நான் நிறைய விஷயங்கள் தேடிட்டு இருக்கிறேன். கிடைச்சா நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட முயற்சிக்கிறேன். அதை யாருக்காவது தேவைன்னு சொன்னால், இல்லை எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் வீடியோ கடந்து போங்க, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தெரியுமென்று சொன்னாலும் வீடியோ கடந்து போங்க, பிரச்சனை கிடையாது. இதை வந்து ஒரு அறிவுக்காக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்படியான விஷயங்களில் வந்து எங்களுக்கு தே பிரச்சனை வந்தால் நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்றதுக்காக ஒரு உங்களுக்கு தேவையான அறிவுக்காக இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதில் இந்த விடுமுறைக்கு போகின்றீர்கள் அப்படின்னு சொன்னால் மிக அவதானமாக இருங்க. அண்ணன் மாமன் மச்சானிடம் வந்து துறப்புகளை கொடுத்து அவர்கள் வந்து இங்கே வந்து இப்போ யாரையுமே நம்ப முடியாத நம்பக்கூடிய சூழ்நிலை இல்லை. எல்லாருமே சொத்துக்களை சூறையாடலாம், யார்கிட்ட சொத்தை எப்படி சூறையாடலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அதனால் வீட்டை வீட்டை பூட்டி போட்டு போங்க. முடிஞ்ச வரை வீட்டு கேமரா எல்லாம் போட்டிங்கன்னு சொன்னால் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட் அப்படின்ற பொழுது அநேகம் பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து செக்யூரிட்டி முடிஞ்ச வரை பாதுகாப்பாக இருப்பாங்க. நில வீடுன்னு சொன்னால் பக்கத்து வீடுகார்ட்ட சொல்லிட்டு போங்க, ஏதாவது பிரச்சனை சொன்னால் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதில் நீங்கள் அதுக்கு இல்லை நம்பிக்கை உங்களுடைய உறவுகளோட துறப்புகளை கொடுத்துட்டு போனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கொடுத்துட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த விஷயங்கள் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் இது வந்து ஒரு பே பேசப்படுற விஷயமா இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் நினைக்கிறேன் அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபடுவதாக தகவல் வழியாக குறிப்பாக இந்த எங்களுடைய தமிழர்கள் பொபினி, லாக்குர்ன, அதே மாதிரி இந்த லூபூசை இங்காலி பகுதிகளில் இடம்பெறுவதாக சொல்லப்படுது.
இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் நீங்கள் வாடகை தராவிட்டாலும் கிட்டத்தட்ட அவர்களை வந்து வீட்டை விட்டு எழுப்ப முடியாது. குளிர்காலங்கள் கழியத்தான் எழுப்பலாம். இப்படியான சட்டங்களும் வந்து இதுக்குள்ளதான் வருகிறது. ஒரு மீண்டும் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், உங்களுடைய ஒரு அறிவுக்காக இதை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்த மேலதிக தகவல்கள் தேவைன்னு சொன்னால் நல்ல ஒரு சட்டத்திறனிகளிடம் கேளுங்க. எல்லா சட்டத்திறனிகளையும் இந்த விஷயங்கள் தெரியாது. நல்ல ஒரு சட்டத்திறனிகளிடம் இது சம்பந்தமான விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சு இதனை அறிவை பெற்றுக் கொள்ளுங்க. இப்படி ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக சட்டத்தை நாடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இப்படியான விஷயங்கள் அவர்களால் செய்ய முடியும் என்று சொன்னால், நீங்கள் கஷ்டப்பட்டு வீட்டை வாங்கி எவ்வளோ பொருளாதார சிக்கல்களில் தான் அந்த வீட்டை உங்களோட சொந்தமாக சொத்தை சொத்தாக்கி கொண்டிருப்பீங்க. இப்படி சொத்து இன்னொரு ஆட்டிய பொழுதுக்கு முயற்சிக்கின்ற விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறத வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.